ஆழ்கடலில் மறைந்திருக்கும் ஒரு கப்பலின் கதையை தான் இன்று பார்க்கப் போகிறோம். அது சாதாரண கப்பல் அல்ல, பல யுகங்களாக மாலுமிகளை திகிலூட்டும் சாபம் நிறைந்த கப்பல். பதினேழாம் நூற்றாண்டில் இங்கிலாந்து கடற்படை அதிகாரியாக இருந்த ஃப்ரெட்ரிக் மேரியாட் தான் கடந்து வந்த பாதையை பற்றியும் தன்னுடைய கடல் அனுபவங்களை அடிப்படையாக வைத்தும் பல நாவல்கள் எழுதுகிறார். அதில் ஒரு நாவல் அன்றைய காலப்பகுதியில் பலரால் பேசும் பொருளாக மாறியது. அதுதான் த ஃபேண்டம் ஷிப். அந்த நாவலில் கடல் பயணத்தின் போது மாலுமிகளை அச்சப்படுத்திய சாபத்துக்குள்ளான கப்பலை பற்றி எழுதப்பட்டிருந்தது. கடலில் கருமுகில்கள் சூழ புயல் தோன்றும் நேரம் கடலுக்கு அடியிலிருந்து தோன்றும் மர்மமான கப்பல், அதாவது ஓமன் ஆஃப் டெத். இந்த நாவலை வாசித்த பல மாலுமிகள் தங்களுடைய கடல் அனுபவத்தில் அந்த அமானுஷ்ய கப்பலை கண்டதாகவும் பின்னர் மாபெரும் கடல் ஆபத்துகளில் சிக்கியதாகவும் கூறினார்கள். ஆயிரத்து அறுநூறுகளில் கடல் வணிகம் ஐரோப்பா முழுவதும் மிகவும் வேகமாக பரவியது. அதில் நெதர்லாந்து முக்கிய இடத்தை பெற்றிருந்தது. நெதர்லாந்து டச் கப்பல்கள் இந்தியா, தென் ஆப்பிரிக்கா, ஈஸ்ட் இண்டீஸ், இலங்கை போன்ற நாடுகளுக்கு வணிக ரீதியாக பயணங்களை மேற்கொண்டு வந்தது. அந்த வேளையில்தான் நெதர்லாந்தை சேர்ந்த மாலுமியான ஹென்ரிக் வாண்டர் டெக்கன் தனது வணிக பயணத்தை மேற்கொள்ளுகிறார். முன்னூறு மாலுமிகளுடன் அவருடைய கப்பல் ஆம்ஸ்டர்டாம் நகரிலிருந்து இந்தியாவை நோக்கி புறப்பட்டது. ஹென்ரிக் பல கடல் பயணங்களை வெற்றிகரமாக மேற்கொண்ட மாலுமி. இதனாலேயே அவர் மிகுந்த அகந்தை கொண்டவராக இருந்தார். மற்றவர்களின் கருத்துக்களுக்கும் ஆலோசனைகளுக்கும் செவிசாய்க்காதவர். இந்த சூழ்நிலையில்தான் ஹென்ரிக்கின் கப்பல் தென் ஆபிரிக்க கடல் பாதையினூடாக சென்றது. இதை பார்த்த மாலுமிகள், அடுத்து வரப்போவது கேப் ஆஃப் குட் ஹோப் எனும் கடல் பகுதி, அது மிகவும் ஆபத்தான பாதை, அதனால் கப்பலை திருப்ப வேண்டும் என்று ஹென்ரிக்கிடம் கூறுகிறார்கள். ஆனால் அதை ஹென்ரிக் கேட்கவில்லை. கப்பலும் மாலுமிகள் சொன்ன கேப் ஆஃப் குட் ஹோப் எனும் இடத்திற்கு வந்தது. அந்த வேளையில் எதிர்பாராத விதமாக கடல் புயல் வீச ஆரம்பித்தது. அந்த பாதையில் பயணத்தை தொடர முடியாத சூழ்நிலை காணப்பட மீண்டும் மாலுமிகள் கப்பலை திருப்பியே ஆக வேண்டும் என்று ஹென்ரிக்கிடம் கூறுகிறார்கள். அதற்கு ஹென்ரிக், நான் தான் இந்த கப்பலின் மாலுமி. என்னை தாண்டி இந்த புயலால் என் கப்பலை ஒன்றும் செய்ய இயலாது. நான் இந்த புயலை கடந்து காட்டுவேன். அதற்காக நான் கடலிலே மாட்டிக்கொண்டாலும் பரவாயில்லை என்று கூறுகிறார். அந்த நேரத்தில் அவர் கூறிய அந்த வார்த்தை கடலின் கோபத்தை தூண்டியது. அந்த கோபத்தின் விளைவாக புயல் ஹென்ரிக்கின் கப்பலை மெதுவாக கடந்து செல்ல ஹென்ரிக்கின் கப்பலும் அதிலிருந்த மாலுமிகளும் கடலோடு மாயமானார்கள். பலர் அந்த கப்பலை தேடினார்கள். ஆனால் யாரின் கண்களுக்கும் அது தென்படவில்லை. அது ஒரு சாபம் நிறைந்த கப்பலாக பின்னாளில் உயிர் பெற்றது. ஆபத்தை எதிர்நோக்கவிருக்கும் கப்பல்களுக்கு எச்சரிக்கையாக கடலில் தோன்ற ஆரம்பித்தது. கருமுகில் சூழ புயல் காற்று வீசும் வேளையில் கடலுக்கு கீழிருந்து ஹென்ரிக்கின் கப்பல் உயிரற்ற மாலுமிகளுடன் மேலே வரும்.
அதை பார்க்கும் மாலுமிகள் தங்களின் கப்பலுக்கு ஆபத்து வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே உணர்ந்து கொள்வார்கள். கேப்டன் மேரியட் தன்னுடைய பதிவில் இவ்வாறு மர்மம் நிறைந்த கப்பல் பற்றி கூறுகிறார். இதைத் தொடர்ந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் சீ ஷாண்டிஸ், அதாவது கடல் பாடல்கள், பிரபலமடையத் தொடங்கியது. இந்த பாடல்களில் கேப்டன் மேரியட் டீன் நாவலை மையமாக வைத்து ஹென்ரிக்கின் மர்மக் கப்பலைப் பற்றிய பாடல்களும் இடம்பெற ஆரம்பித்தன. இதையெல்லாம் தழுவி பின்னாட்களில் ஜெர்மனிய இசைக் கலைஞரான ரிச்சர்ட் வாக்னர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு டர் ஃப்ளீகண்ட ஹாலண்டர் எனும் ஓபரா, அதாவது இசை நாடகம் ஒன்றை உருவாக்கினார். இந்த நாடகத்தில்தான் முதல் முறையாக ஹென்ரிக்கின் கப்பலுக்கு The Flying Dutchman என பெயரிடப்பட்டது. காலங்களும் சென்றன. இந்த Flying Dutchman கதை கரேபிய கடல் முழுவதும் பிரபலமடைய ஆரம்பித்தது. இதனால் மாலுமிகளும் கேப் ஆஃப் குட் ஹோப் எனும் பகுதிக்கு செல்லவே திகிலடைந்தார்கள். Flying Dutchman வெறும் கதையாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அந்த அமானுஷ்ய கப்பலை பல மாலுமிகளும் கண்டிருப்பதுதான் இதில் பெரும் குழப்பத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியது. கேப் ஆஃப் குட் ஹோப் பகுதியில் உண்மையில் மாலுமிகள் காணும் அந்த அமானுஷ்ய கப்பல் என்ன என்பது பல காலம் கேள்வியாகவே இருந்தது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க எண்ணிய விஞ்ஞானிகள் அந்த பகுதியில் ஒரு ஆராய்ச்சியை தொடர்கிறார்கள். இறுதியாக அவர்கள் கண்டறிந்த விடயம்தான் ஃபாட்டா மோர்கானா. ஃபாட்டா மோர்கானா என்பது உண்மையில் ஒரு இயற்கை ஒளி மாயை, ஆப்டிக்கல் இல்யூஷன். இது ஒரு வானிலை சார்ந்த மாயத் தோற்றம், அட்மாஸ்பியரிக் மிராஜ். சூரிய ஒளி கடலின் மேற்பரப்பில் விழும்போது கடலுக்கு அருகே உள்ள காற்றுக்கும் கடலின் மேல் உள்ள காற்றுக்கும் இடையே வெப்பநிலை வேறுபாடு ஏற்படும். அந்த வேறுபாடு காரணமாக ஒளி வளைந்து ரிஃப்ராக்ஷன் மேலே சென்ற காட்சிகள் கீழே பிரதிபலிப்பது போல தோன்றும். இதனால் தொலைவில் இருக்கும் கப்பல் அல்லது தீவு வானில் மிதப்பது போன்று தோன்றுவதோடு அதன் அளவும் மூன்று மடங்கு உயரமாக தெரியும். அந்த மாயமான காட்சிதான் ஃபாட்டா மோர்கானா என்று அழைக்கப்படுகிறது. இந்த பெயர் ஆர்துரியன் கதைகளில் வரும் மார்கன் லீஃபே என்ற மந்திரவாதியின் பெயரிலிருந்து வந்தது. அவள் தனது மாயத்தால் மிதக்கும் அரண்மனைகள், மாயத் தீவுகள் போன்றவற்றை உருவாக்குபவள். அதனாலேயே இந்த ஒளி மாயைக்கு ஃபாட்டா மோர்கானா, அதாவது மார்கனின் மாயை என பெயர் சூடப்பட்டது. மொத்தத்தில் The Flying Dutchman என்பது புராணம் கலந்த கதையாக இருந்தாலும் கடல் பயணத்தில் மாலுமிகள் சந்தித்த ஆபத்துக்களை நமக்கு எடுத்துக் கூறும் வரலாற்று பதிவு என்று தான் சொல்ல வேண்டும். இது போன்ற மர்மம் நிறைந்த புராண கதைகள், மறைந்த உண்மைகள் என்பவற்றை தொடர்ந்து பார்க்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.